ஃபேப்ரிக் வந்து புதுசுங்க. மன்பாரி சில்க் கட்டுறதுக்கு அவ்வளோ உள்ளே இருக்கிற பிரிண்டடாக முந்தானியாக வச்சு கட்டலாம், இல்லாட்டி முன் பக்கத்துல இருக்கிற முந்தானியை ரெகுலராக வச்சு கட்டலாங்க. ரெண்டு மாதிரியும் கட்டிக்கலாம் சாரியை. வெட்டிங் கலெக்ஷன் சாரீஸுங்க. ஸோ எல்லாமே சாஃப்ட் சில்க் மெட்டீரியல், டிஜிட்டல் பிரிண்ட்டில், ஸ்டோன் ஒர்க்கோட, ஒட்டியானத்தோட. ஸோ எல்லாமே ஆர்கானிக் டைஸ் இருப்போம். அது டசர் சில்க்லேயே பாந்தினி. ரிச்சாகவும் இருக்கணும், பட்டு சேலையாகவும் இருக்கணும், வாங்கி கட்டிட்டு போனால் அட்டகாசமாக இருக்கணும். அப்படி மாதிரி இந்த மாதிரி ப்ரஷ் ஒர்க்லாம் வரும், நல்லாயிருக்கும். இது வந்து ஒயிட் சார்ட். இந்த சேரீயை பாருங்களேன், அது அல்வா போட்டுன மாதிரி மடிச்சிடலாம். இந்த மாதிரி ஒன் சைட் பார்டர் கொடுத்து இதில் ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைன். இந்த ஃபேன்சியாக கேட்குறாங்க கஸ்டமர்ஸ், அவங்களுக்காக இந்த மாதிரி ஆஃப் அண்ட் ஆஃப் ஷைனிங் தெரியுதுங்களா வீடியோவில்? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 120 கவுண்டில் வரக்கூடிய பெங்கால் காட்டன், பியூர் ஹேண்ட்லூமில் வரக்கூடிய. ஸோ இதில் பிளைன் இருக்குது, ஸ்டோன் ஒர்க் இருக்குது, டிசைனர் ஸ்டோன் ஒர்க் இருக்குது, 3 ஐட்டம் இருக்குங்க. ஆப்பிள் ஜெரி த்ரெட்டு ரெண்டு மேட்சிங் இருக்குது. மேலே உள்ளதெல்லாம் டஸ்டி சார்ட்டு, கீழே உள்ளது டார்க் சார்ட்டு. டார்க் சார்ட்டு பார்த்தா 1000 ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க ரீட்டைல் கஸ்டமர் வந்தாங்கன்னா. அதான் நம்ம மில்லில் சொல்லி இந்த மாதிரி ஃபினிஷிங் வேணும்னு சொல்லி வாங்குகிறோம். Wax finishing saree. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு கோட்டா காட்டன் செக்கு. ஸோ இது வந்து ஃபாயில் பிரிண்ட், அந்த ஃபாயில் பிரிண்டோடய வந்து. வணக்கம், மதுரை சிவன் டெக்ஸ்லேருந்து பேசுகிறோம். நம்ம கடை மதுரையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விளக்குத்தூணுக்கும் மதுரை திருமலை நாயக்கர் மஹால் இருக்கக்கூடிய பேலஸ் ரோடில் நடுவில் இருக்குது, டோர் நம்பர் 101C. So நம்ம பார்த்தீங்கன்னா முழுசாக வந்து cotton segment and fancy sarees மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய புது கலெக்ஷன் எல்லாம் நம்ம மதுரை மயில் சேனலில் ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்த்துடலாம். ஸோ நம்ம சேனல்ஸ் வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம என்னென்ன கலெக்ஷன்லாம் ஃபேன்சியாக வச்சுருப்போம்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இந்த தீபாவளிக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவாக புது variety tussar, Monga finishing, Calcutta cotton, tussar cotton இந்த மாதிரி ஐட்டம் நிறையா கொண்டு வந்துருக்கிறோம். ஸோ வீடியோஸ் ஒவ்வொன்றா பார்த்துடலாம். சிவன் டெக்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் சிஃபானில் வந்திருக்கக்கூடிய foil print with embroidery blouse work கூட வந்திருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ ப்ளவுஸு, அதில் கீழே வந்து ஃப்ரிங்கிள்ஸ் வச்சு அதில் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க்கு. இது கிரே காம்பினேஷன். ஸோ இந்த எல்லாமே foil print work. So guarantee print work with tassels வந்துடுது, குஞ்சம் வந்துடுது உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிலோ 400 ரேஞ்சில் வரக்கூடிய ஐட்டம். ஸோ கேட்லாக் வைஸ் வரும், 6 கலர்ஸ் மேட்சிங் வரும். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் டிசைன்ஸ் வருதுங்க. ஸோ இது தாராளமாக 600 ரூபா வரைக்கும் சேல் பண்ணக்கூடிய ஐட்டம். ஸோ சிவன் டெக்ஸில் ஃபஸ்ட்டு வீடியோவாக நம்ம ஃபஸ்ட்டு டிசைனாக காமிக்கக்கூடியது மோஸ்ட் சிஃபானில் வரக்கூடிய foil print sarees. So second டிசைனாக பார்க்குறீங்கன்னா இதுவும் மோஸ்ட் சிஃபானில் ப்ரீமியம் குவாலிட்டி. இது வந்து டிஜிட்டலில் வரக்கூடிய ஃப்ளோரல் பிரிண்ட்டு. ஸோ இதுவுமே ஃபாயில் பிரிண்ட் ஒர்க்கு தான். ஸோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான வெஜிடபிள் கலர்ஸில் வருது. சேலை 5.5 மீட்டரில் வந்துடுது. 1 மீட்டர் செப்பரேட் ப்ளவுஸ் ஒர்க்கோட ஃபுல் அண்ட் ஃபுல் கலர்ஃபுல்லான எம்ப்ராய்டரி ப்ளவுஸ். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளோரல் பிரிண்ட் ஒர்க் வந்துடும். சாரீ அட்டகாசமாக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும். மோஸ்ட் சிஃபான் எல்லாத்துக்குமே தெரியும் இந்த அளவுக்கு மெட்டீரியல் குவாலிட்டி இருக்குன்னு சொல்லி. ஸோ பிரிண்ட் இருக்கும், ஆனால் இல்லாத மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு டிஜிட்டலில் வரக்கூடிய ஒரு ஃப்ளோரல் பிரிண்ட்டு. ஸோ சாரியுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்ல ஒரு பட்டு சாரீ லுக் இருக்கும், ஷைனிங் கொடுக்கும் சாரீ வந்து.
ஸோ இது ஒரு 400 ரேஞ்சு சாரீ தான். ஸோ தாராளமாக 600 ரூபாய்க்கு மேலே நம்ம சேல் பண்ணுற அளவுக்கு வரக்கூடிய ஒரு பெட்டரான கலெக்ஷன் இது. ஸோ மூணாவது டிசைனாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இதுவும் மோஸ்ட் சிஃபான் தான். ஸோ அதில் வந்து வீவிங்கில் உள்ள உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், வீவிங்கில் வந்து ஒரு ஜரி கோடு வந்துருக்குங்க. ஸோ இது பிரிண்ட் ஒர்க் கிடையாது, ஜருகை கோடு தான். ஸோ சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அஸ் யூஷுவல் மோஸ்ட் சிஃபானோட அதே சாஃப்ட்னஸ் வந்துடும். ஸோ ப்ளவுஸும் உங்களுக்கு அதே மெட்டீரியலில் மல்டிபிள் சீக்வன்சி ஒர்க் கூட வந்துடுது. ஸோ இது ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டஸ்டி சார்ட் வந்துடும். கலர் சார்ட் அட்டகாசமாக இருக்கும். சாரீ ஃபுல்லாக ப்ளைன் தான். டசல்ஸ் உங்களுக்கு செப்பரேட்டாக கொடுத்துட்றாங்க. ஸோ 5.5 மீட்ரு சாரீ, 1 மீட்ரு ப்ளவுஸு வித் எம்ப்ராய்டர்டாக வந்துடுது. ஸோ இது ஒரு 600 ரேஞ்ச் வந்துடுதுங்க. இது வந்து வீவிங்னால கொஞ்சம் ரேட்டு கூட வரும். 900 1000 வரைக்கும் விற்கக்கூடிய ஐட்டம் அது. ஸோ செட் வைஸ் கலர்ஸ் அட்டகாசமாக இருக்குங்க pattern, dusty chart matching. So இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஒர்க் கூட வந்திருக்கக்கூடியது. ஆனால் இது netted blouse with digital print sequence work கூட வந்துடுது. இது வந்து மோஸ்ட் சிஃபானில் ஜருக லைனோட ரெண்டு வேலை பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து ஜருக வீவிங் இருக்குது, அதில் வந்து ஃப்ளோரல் பிரிண்ட்டு, ஃபாயில் பிரிண்ட், அந்த ஃபாயில் பிரிண்டோடையும் வந்துருதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்டட் ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும். கீழே டசல்ஸ் எல்லாம் உங்களுக்கு அட்டகாசமாக வந்துருங்க. சீக்வன்சி ஒர்க் கூட வந்துடுது. 7 colour matching, below 500 range தான். ஸோ இது சில்க் காலா அப்படிங்கிற பிராண்டில் வரக்கூடிய ஐட்டம். ஸோ பிராண்டட் ஐட்டம் அது. ஸோ ரேட்டும் கம்மி தான். தாராளமாக 700 ரூபா 750 ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஐட்டம். கேட்லாக் பாக்ஸ் பேக்கிங் கூட வந்துருங்க. இது டெக்ஸில் அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மன்பாரி சில்க்குங்க. தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு புது மெட்டீரியல் இது. ஸோ வந்து ஃபுல் ஜக்கார்டு ஒர்க்கோட வந்துடுது. சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடுது. சாஃப்டியில் வந்திருக்கும் டிஜிட்டல் பிரிண்ட்னா பார்த்துருப்பீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் வந்து புதுசுங்க. மன்பாரி சில்க் கட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு காட்டன் சாரி மாதிரியே இருக்கும். ஆனால் சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு பார்டர் ஒர்க் கொடுத்துருது. சாரி ஃபுல்லாக ஜக்கார்டு வீவிங் இருக்குது. So light weighted zari work, அதில் டிஜிட்டல் பிரிண்ட்டு. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக இந்த மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டர்ட் ப்ளவுஸ் வித் ஸ்டோன் ஒர்க்கோடு வந்துடுது. இதுவுமே ஜக்கார்ட் ப்ளவுஸ் தான். இதெல்லாம் 1500 ரூபாய்க்கு சேல் பண்ணக்கூடிய ஒரு ஐட்டம். ஸோ இது ரொம்ப சீப்பராக பிலோ 900 நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் காப்பர் சார்ட்டு, இது ஃபுல்லாக காப்பர் சார்ட்டு, கீழே உள்ளது ஃபுல்லாக சில்வர் சார்ட்டு. நாலு நாலு கலர் வரும். 10 டிசைன்ஸ் இருக்குது. சில்வரில் இருக்குது, காப்பரில் இருக்குங்க. ஸோ இது தீபாவளிக்கு வந்து ஒரு புது மெட்டீரியல், மன்பாரி சில்க். ஸோ sivan tex அடுத்த கலெக்ஷன் பார்க்குறீங்கன்னா லினன் கலெக்ஷனுங்க. ஸோ லினனில் இது ஸ்டார்டிங் ரேஞ்சு. கீழே இருக்கிறது ஃபுல்லாமே நைனா linen, starting range item 300 below. So மேலே உள்ளது பார்த்தீங்கன்னா ராஜாராம் அப்படிங்கிற பிராண்டில் வரக்கூடிய floral design, border print work, dark colours, ikat pattern. So இதில் 4 பேட்டர்ன் இருக்குது. இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 15 டிசைன் இருக்குது. டிசைனுக்கு 6 6 கலர் இருக்குது. ஸோ இதில் வர்ற டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டார்க் சார்ட்ஸ் அட்டகாசமாக இருக்கும். பிரிண்டட் ப்ளவுஸோடு வந்துடும். இக்கத் காட்டன் பார்த்துருப்பீங்க, லினனில் இக்கத் பிரிண்ட்டு இப்போ தாங்க வருது. ஸோ ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா அட்டகாசமான டார்க் கலரு, இண்டிகோ கலர்.
இதுதான் பல்லு, floral printed blouse work. Saree ஃபுல்லாக டிசைன் வந்துடும். உங்களுக்கு பார்டர்லேயுமே பிரிண்ட் ஒர்க்கு. அதான் நம்ம மில்லில் சொல்லி இந்த மாதிரி ஃபினிஷிங் வேணும்னு சொல்லி வாங்குகிறோம். வேக்ஸ் ஃபினிஷிங் சாரீ. கலர்ஸ் எல்லாம் அப்படியே அட்டகாசமாக இருக்கும். 600 ரூபா 700 ரூபாய்க்கு விற்கிற அளவுக்கு இருக்கிற சாரீ எல்லாமே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிலோ 500 நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ 900 ஸ்டார்டிங் ரேஞ்ச். இது below 300. Ikat pattern below 600. Item பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இது ஒயிட் கான்செப்ட். ஸோ ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 டிசைன் தரலாம். இது எல்லாமே வந்து கேட்லாக் பேட்டர்ன். ஸோ ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஒயிட்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் நம்ம ஸ்பெஷலாகவே ஒயிட்டில் பிரிண்ட் நம்ம கேட்டு வாங்கியிருக்கோம். 18 சாரி ஒரு கேட்லாக். இந்த அளவுக்கு ஒயிட் பிரிண்ட்டில் யாருமே வச்சுருக்க மாட்டாங்க. எல்லாமே first quality linen printed work. ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் ஒயிட்டில். ஸோ பல்லும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா டார்க்காக வந்துடும், சூப்பராக இருக்குங்க. ஸோ ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் ப்ளவுஸ். சாரீ வந்து அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ஸோ இது எல்லாமே லினன் நிறைய கான்செப்ட் இருக்குது. லினன் எம்ப்ராய்டரி காமிக்கிற அடுத்து. ஸோ இதெல்லாம் ஸ்டார்டிங் ரேஞ்ச் ஐட்டம், பிலோ 600 வரக்கூடிய ஐட்டங்கள். ஸோ sivan tex அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டசர் வெரைட்டிங்க. Handloom tussar, digital print. So saree colours எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஐ கேச்சிங்காக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து இக்கத் பிரிண்ட்ஸ், பார்டரில் பிரிண்ட் ஒர்க்கு, சாரீ ஃபுல்லாக பிரிண்ட் ஒர்க்கு. இந்த சாரீ எப்பயுமே ஒரு கஸ்டமர் வேணாம்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இதை ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சும்மா ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது பார்த்தா 1000 ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க ரீட்டைல் கஸ்டமர் வந்தாங்கன்னா. ஸோ பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர் தான் கீழே. ஸோ அதான் அந்த சாரியோட ஸ்பெஷலு. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி அழகான பிரிண்ட் ஒர்க், டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க, ஸ்க்ரீன் பிரிண்ட் கிடையாது. ஸோ இந்த மாதிரி அட்டகாசமான ப்ளவுஸ் வந்துருங்க. எல்லாம் இதில் பிலோ 550 தாங்க. தாராளமாக 800 850 வைக்கக்கூடியது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ஸோ டிஷ்யூ பார்டர் இருக்குது, இந்த மாதிரி பட்டு சேரியில் வர மாதிரி ஜக்கார்டு பார்டர் இருக்குது. ரெண்டுமே ஒரே ரேட்டு தான். பிரிண்ட்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு டார்க்கு லைட்டு டஸ்டி மேட்சிங் மூணுலேயுமே பண்ணியிருக்கிறோம். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி மேட்சிங் நீங்கள் மதுரையில் ஹோல்சேலில் எங்கேயுமே பார்க்க முடியாது. பெரிய ரீட்டைல் ஷோரூம் போனால் கூட 900 ரூபா 1000 ரூபாய்க்கு வச்சுருப்பாங்க. இதை நம்ம ஹோல்சேலில் ரொம்ப கம்மியான ரேட்டில் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ sivan tex அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு கோட்டா காட்டன் செக்கு. ஸோ இது வந்து செக் ஃபேப்ரிக், ஆனால் பியூர் காட்டன் ஃபேப்ரிக்கு. ஸோ அதில் வந்து அஃபிஷியலாக கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ மேலே உள்ள சார்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா tone to tone saree colour என்னவோ அதே த்ரெட்டை யூஸ் பண்ணி எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்கிறோம். ஸோ கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா கிரே மேட்சிங், எல்லா கலருக்குமே ஒரே த்ரெட்டு தான், கிரே கலர் மேட்சிங். இதில் ஒயிட்டும் பண்ணோம், அதுக்கு ஓணத்துக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ரன்னிங்கில் இருக்குது இப்போ. ஸோ இந்த ரெண்டுமே கலர்ஸ் ஒரே சார்ட்டு தான். ஸோ டைப் ஆஃப் எம்ப்ராய்டிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எல்லாமே கீழே பைப்பிங் போட்டிருக்கோம். பைப்பிங் போட்டு சாரீ ஃபுல்லாக 4 மீட்டர் எம்ப்ராய்டரி ஒர்க்கு. சாரீ ஃபுல்லாக எம்ப்ராய்டரி வந்துடும். 4.5 மீட்டர் எம்ப்ராய்டரி ஒர்க்கு. சேலை 6.5 மீட்டர் ரன்னிங் ப்ளவுஸுங்க. நம்ம தனியாக கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் மேட்சிங் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே இந்த ப்ளவுஸை இதே கட் பண்ணி தைச்சாலும் தைச்சிக்கலாம் நம்ம. ஸோ அஃபீஷியலாக போகிறவங்களுக்கு நல்லா சூட் ஆகக்கூடிய ஐட்டங்கள். அதனால் ரொம்ப சீப்பர் ரேஞ்சு தாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தா அதே கோட்டா செக்கில் கொஞ்சம் வேல்யூ ஆடட் எம்ப்ராய்டரி ஒர்க்குங்க. ஸோ இந்த மெட்டீரியல் ஒன்று தான். இந்த சர்க்கிள் சர்க்கிளாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் எம்ப்ராய்டரி தான். கீழே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா உங்களுக்கு ஹோல்ஸு, இதுவும் எம்ப்ராய்டரி தான். ஸோ இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க்ஸ் பண்ண சாரீங்க. சாரீ ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். ஸோ சும்மா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஒரு சாரியை. Saree top to bottom embroidery work. அந்த சர்க்கிள் வருது பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி. கீழே இருக்கிறது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹோல்ஸு நல்லா தெரியும். கையை உள்ள விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாமே ஹோல்ஸ் ஒர்க்கு. அதே தான் அதுலேயே வந்து ஒயிட் சார்ட்டு ஃபுல்லாக உங்களுக்கு கீழே ஸ்கேலப் எம்ப்ராய்டரி போட்டு மேலே ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கோம். சாரீ வந்து அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்கும். கட்டுறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். இல்லை இவ்வளோ ஒர்க் இருக்குது, ஹெவியாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும்னு நினைக்க தேவையில்லை. சாரீ ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும். ஸோ பியூர் காட்டன் ஃபேப்ரிக்கில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான எம்ப்ராய்டரி ஒர்க். இது அபவ் 1000 ரேஞ்சுங்க. இப்போ sivan tex அடுத்து பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா விசித்ரா சில்க்கு. ஸோ இந்த மெட்டீரியல் நிறையா பார்த்துருப்பீங்க. ஸோ அதுலேயே நம்ம இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக ப்ளவுஸ் ஒர்க் கூட பண்ணியிருக்கிறோம். ப்ளவுஸ் ஒர்க்குமே ஃபுல் ஸ்டோன் கான்செப்டில் ஆப்பிள் ஜெரி த்ரெட்டு ரெண்டு மேட்சிங் இருக்குது. மேலே உள்ளதெல்லாம் டஸ்டி சார்ட்டு, கீழே உள்ளது டார்க் சார்ட்டு. டார்க் சார்ட்டுக்கு காப்பர் த்ரெட்டில் வந்துடும், டஸ்டி சார்ட்டுக்கு ஆப்பிள் ஜெரி வந்துடும். ஸோ இது எக்ஸ்க்ளூசிவாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். 500 ரேஞ்சுக்கு வந்துடுது வந்து. ஸோ சாரியில் மொத்தம் 12 12 கலர்ஸ் உண்டுங்க. யூனிஃபார்மாகவும் கொடுக்கலாம், செட் வைஸும் கிடைக்க மாட்டேன். இதில் இன்னும் புது டிசைன்ஸ் நிறையா வருதுங்க. ஸோ sivan tex அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா விசித்ரா சில்க்லேயே ப்ளைன் ஃபேப்ரிக்கில் எம்ப்ராய்டரிங் இருக்குங்க. ஸோ இது கீழே உள்ளதை பார்த்தீங்கன்னா கீழே ஸ்கேலில் கொடுத்து மேலே ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு மேலே உள்ளது பார்த்தீங்கன்னா முந்திக்கு எல்லாம் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் கொடுத்து, முந்திக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் கொடுத்து கீழே ஃபுல்லாக கொடுத்துருக்கோங்க. சாரீ ஃபுல் ஒர்க் வந்துடும். ரன்னிங் ப்ளவுஸ் தான் வர்றதுக்கு. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மெத்து மெத்துன்னு இருக்குங்க. முடப்பாக இருக்காது, கட்டுறதுக்கு வேர்க்காது, அட்டகாசமான மெட்டீரியல். ஸோ இதெல்லாம் கலர் சார்ட்ஸ் டிஃப்ரெண்ட்டாக டார்க் கலர் சார்ட்ஸில் வருது. 8 கலர் சார்ட்ஸு, எம்ப்ராய்டிங்கும் டிசைன் மாறி மாறி வருங்க.
ஸோ sivan tex அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளிக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய பிரேஸ்லெட் கலெக்ஷனுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாந்தினி கான்செப்டில் வருங்க சாரி. எல்லா கடையிலையுமே இருக்குது, நம்ம கடையிலையும் இருக்குன்றதுக்காக காமிக்கிறோம். ஸோ இதில் பிளைன் இருக்குது, ஸ்டோன் ஒர்க் இருக்குது, டிசைனர் ஸ்டோன் ஒர்க் இருக்குது. 3 ஐட்டம் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி டிசைன் ஆல் ஓவராக வந்துடும். முந்தானிலேருந்து 3.5 மீட்டருக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இதில் இது கொஞ்சம் விலை கொண்டதுன்னா உங்களுக்கு புட்டா டைப்பில் ஸ்டோன் ஒர்க் வரும். அதுலேயே பிளைன் ஒர்க் இருக்குங்க. ஸோ 3 வெரைட்டி வச்சுருக்கோம், 300, 400, 500 ரேஞ்சில். ஸோ இதில் 12 கலர் செட் இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப ஸோ சாஃப்ட்டு. இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி டிசைனர் சாரீஸ் மாதிரி சொரஸ்கி வந்துடும். 6.20 கட். இப்போ sivan tex அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஹையர் ரேஞ்ச் வெர்ஷன் போகிறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 120 கவுண்டில் வரக்கூடிய பெங்கால் காட்டன், பியூர் ஹேண்ட்லூமில் வரக்கூடிய வெஸ்ட் பெங்கால் சாரீஸுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஸ்டைல், எங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி பார்டர் சின்ன பார்டராக கொடுத்து போட்டிருக்கோம். இது ஆக்சுவலி நீங்கள் மற்ற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பார்டராக வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம தமிழ்நாடு டேஸ்ட்டுக்கு, கேரளா டேஸ்ட்டுக்கு, ஆந்திரா டேஸ்ட்டுக்கு, எங்கள் கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேட்டர்னில் பார்டர் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ கொடி பார்டர் இருக்குது, புட்டா பார்டர் இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிச் கலர்ஸ். சேலை 5.5 மீட்டர் தான். இது pure handloom West Bengal sarees. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அபோவ் 1500க்கு மேலே செல் ஆகக்கூடிய சாரீ. நம்ம 1000 ரேஞ்சில் ரொம்ப சீப்பராக கொடுத்துட்ருக்குறோம். ஸோ வாங்கிட்டு போய் விற்றாலும் 500 ரூவா லாபம் வச்சு இந்த சிலைக்கு விற்கலாம். ஸோ டிசைன்ஸு, பார்ட்ரு, வெரைட்டி, புட்டா மாறிக்கிட்டே வரும். 20 கலர் சார்ட்ஸ் இதில் இருக்குங்க. இதுக்கு அடுத்து ஒரு இதுலேயே ஒரு சில்க் காட்டன் இருக்குது, அதையும் காமிக்கிறேன். அது அதை விட அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் ரீட்டெயிலில் தான் கிடைக்கும், நம்ம ஹோல்சேல்லே கொடுத்துட்ருக்கோம். அடுத்து நம்ம sivan tex பார்க்க கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரீங்க. Pure silk cotton saree from West Bengal. So இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் ரீட்டெயிலில் கூட எங்கேயும் பார்க்க முடியாது. கலர் காம்பினேஷன் பார்த்தீங்களா, பழைய காலத்தில் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷனில் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ சாரீ ஃபுல்லாக ப்ளைன் இருக்குங்க. அட்டகாசமான கலர் கான்செப்ட்டு. இந்த மாதிரி கலர் பட்டு சேலையே கிடைக்காது. நம்ம சில்க் காட்டனில் கொடுத்துட்ருக்கோம். கலர் செட் சூப்பராக இருக்குங்க. சாரீ அப்படியே மித்து மித்துன்னு இருக்கும். எவ்வளோ வெயில் அடித்தாலும் இருக்காது. பார்டர்லாம் அட்டகாசமான காப்பர் பார்டர், கான்ட்ராஸ்ட் லைட்டாக கான்ட்ராஸ்டில் கொடுத்து அந்த ஹேண்ட்லூம்னா அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஜிக்ஸாக் டிசைன் வரும் கொடுத்துருக்குங்க சாரியில். ஸோ சாரியில் ஒரு ஷைனிங் தெரியுதுங்களா வீடியோவில்?
நல்லா தெரியுது.
அட்டகாசமாக இருக்குங்க.
சூப்பரா இருக்கு.
Light weight. இன்னொரு சாரி கூட திறந்து காமிக்கிறேன். இதெல்லாம் கஸ்டமர்ஸ் காரைக்குடிக்காரங்க, திருச்சி கஸ்டமர்லாம் வந்து அப்படியே செட் வைஸ் தள்ளிட்டு போயிட்டாங்க. சாரி அவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்கும், பட்டு சேலையே தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ கலர்ஸும் பார்த்தீங்கன்னா இதில் 25 கலர்ஸ் இருக்குது, எடுத்து போட்டுகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு கலர்ஸ் இருக்குது, பார்டர்ஸ் இருக்குது. இது எக்ஸ்க்ளூசிவாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் மதுரையில் ஹோல்சேலில். ரீட்டைலில் கூட நீங்கள் பெரிய ஷோரூமானா கூட இந்த ஐட்டம்லாம் கிடைக்காது.
இதெல்லாம் வாங்கி விற்கிறதுக்கு அந்த கடைகளுக்கு கெப்பாசிட்டி வேணும். அப்படி ஆளுக்கு தான் வாங்கி விற்க முடியும். ஸோ நல்ல rich customers, teachers, doctors, lawyers, இந்த மாதிரி ஆட்கள் எடுத்து கட்டுறதுக்கு தான் அட்டகாசமாக இருக்கும். sivan tex அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா டசரில் சாஃப்ட் சில்க்குங்க. டசர் சில்க் கேள்விப்பட்டிருப்பீங்க, டசரில் சாஃப்ட் சில்க். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வெரைட்டி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு, இது வந்து ஒயிட் சார்ட். இந்த சேரீயை பாருங்களேன், அல்வா போட்டுன மாதிரி மடிச்சிடலாம், அவ்வளோதான் சேலை. ஆனால் விலை பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு மேலே ரிட்டெயிலில் விற்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு டசரில் சாஃப்ட் சில்க் சாரீ. அதில் டிஜிட்டல் பிரிண்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பார்டர் பார்த்தீங்கன்னா குட்டி பார்டர் தான். ஸோ ரிச்சாகவும் இருக்கணும், பட்டு சேலையாகவும் இருக்கணும், வாங்கி கட்டிட்டு போனால் அட்டகாசமாக இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய சாரீ. ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா ஸோ சாஃப்டாக இருக்கும். பிரிண்ட் ஒர்க் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, ரிச்சாக இருக்கும். சின்ன பார்டர், சாரீ ஃபுல்லாக மைல்டாக ரெண்டு இலையில ஒரு ஜருகை கம்பி வருதுங்க. சாரீ பார்த்தீங்கன்னா சுருட்டி பேண்ட்டு பாக்கெட் வச்சுட்டு கொண்டு போயிடலாம். அந்த அளவுக்கு சாஃப்டான ஒரு சாரீ. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா காஷ்மீர்லேருந்து வரக்கூடிய ஒரு சில்க் மெட்டீரியல் இது. ஸோ அதில் வந்து இவங்க டிஜிட்டல் பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பொட்டிக்ஸ் அவங்களால மட்டும்தான் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வைக்க முடியுங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்லாம் வந்தாங்கன்னா அப்படியே 4 பீஸே அள்ளிட்டு போயிடுவாங்க. ஸோ இதில் கீழே இருக்க ஃபுல்லாக டார்க் சார்ட்டு 5 டிசைன் இருக்குது. மேலே உள்ளது ஃபுல்லாக ஒயிட் சார்ட்டு, இதில் 5 டிசைன் இருக்குது. 4 4 கலர் வருங்க. டிசைன் வீக்லி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இதில் இன்னும் வேறு மெட்டீரியல் விலை கம்மியாக இருக்குது, அதையும் காமிக்கிறேன். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டசர் சில்கில் பாந்தினி டிசைனுங்க. ஸோ bhandini cotton பார்த்துருப்போம், சுங்குடியில் பாந்தினி பார்த்துருப்போம். அது டசர் சில்க்லேயே பாந்தினி பார்ட்ரு கான்ட்ராஸ்ட்டு ரெண்டு ஐட்டத்துலேயே வச்சுருக்கோம். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா single side big border item வந்துடுது. முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்துடுது, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். நார்மல் வாஷ்லேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முந்தி இது உடல், ஒன்று சைடு பிக் பார்டர், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர். சாரீ அட்டகாசமாக இருக்குங்க. இதிலே பார்டர்லெஸ்ஸு வேணும் எனக்கு, செல்ஃபாக வேணும் அப்படின்றவங்க இந்த பேட்டர்ன் போய்க்கலாம். இதில் நிறையா டிசைன்ஸ் இருக்குது. சீக்வன்ஸ் டிசைன் இருக்குது, புட்டா டிசைன் இருக்குது, காப்பர் புட்டா, சில்வர் புட்டா இருக்குது. நம்ம சாம்பிளுக்கு ரெண்டு டிசைன் காமிக்கிறேன் நான். டசர் சில்க் பல்லு ப்ளஸ் உடல் அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து தாராளமாக சேலைக்கு 400 ரூவா 500 ரூவா வச்சு நம்ம சேல் பண்ணலாம். ஸோ இதை நம்ம ஹோல்சேலில் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நேராக வந்தீங்கன்னா டிசைன்ஸ் பேட்டர்ன் பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லினன் காட்டனுங்க. ஸோ இது என்ன லினன் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் லினன். இதில் யூஸ் பண்ணியிருக்க டைஸ் ஃபுல்லாமே ஆர்கானிக் டைஸுங்க, கெமிக்கல் டைஸ் கிடையாது. கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளைன் சாரீ. சாரீ ஃபுல்லாக ஒரே கலர் தான் வரும். உடம்பு ஃபுல்லாக பிளைன் ஒர்க்காக வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக பிளைன் சாரியாக வந்துடும். சில்வர் பார்டர், சில்வர் முந்தானி, சிம்பிள் ஒர்க். ஸோ அடுத்து இது பார்த்தீங்கன்னா அதே சாரீ தான், கை முடிச்சு பாந்தினி டிசைன்.
ரெண்டுக்கும் 100 ரூபா வித்தியாசம், ஆனால் டிசைன் பேட்டர்ன் வந்துருங்க. ஸோ எல்லாமே ஆர்கானிக் டைஸ். சேலை பேரே ஆர்கானிக் லினன். ரொம்ப சீப்பர் ரேஞ்சுங்க. காதி இந்த மாதிரி கடைக்காரங்களும் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக மதுரையில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆர்கானிக் டைஸில் வரக்கூடிய ஐட்டம் நல்ல ரேஞ்சில் வச்சு நம்ம சேல் பண்ணலாம். ஸோ sivan tex அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா டசர் ஹேண்ட்லூமில் ஹேண்ட் ட்ராயிங் ஒர்க்குங்க. ஸோ சேரீயில் வந்து விரிச்சா தான் அதோட டிசைன் நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு பெரிய பெரிய உருவங்களாக போட்டு கொடுத்துருப்பாங்க. எல்லாமே கையில் வரைகிறது, மிஷின் பிரிண்ட்டோ எந்த கிடையாது, எல்லாமே ஹேண்ட் ஒர்க்குங்க. ஸோ எல்லாமே கொஞ்சம் கையில் வரைஞ்சால் எப்படி பெரிய பெரிய பூவாக வருமோ அது மாதிரி பெரிய பூவாக வரக்கூடிய ஐட்டங்கள், ஒரு பொட்டிக் டேஸ்ட்டுக்கு வரக்கூடிய ஐட்டம். ஸோ நல்லா ரிச் கஸ்டமர்ஸ் எடுப்பாங்க, ஒர்க்கிங் பீப்புள்ஸுக்கு பிடிக்கும். ஸோ டிசைன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது வந்து எல்லாமே கொஞ்சம் பெரிய ஒர்க்காக வரும், நல்லாயிருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணுவாங்க. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கலர்ஸ் வந்துடும். அன்யூஷுவல் டிசைன். இதையும் இப்போ கஸ்டமர்ஸ் விரும்புகிறாங்க கொஞ்சம். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ட்ரெண்டியான ஒர்க் இதெல்லாம். எல்லாமே பெரிய பூவாக வந்துடும். ஹேண்ட் ஆர்ட் வந்துடும். அப்போ தான் அவங்க மாதிரி இந்த மாதிரி ப்ரஷ் ஒர்க்லாம் வரும், நல்லாயிருக்கும். டிஸ்சார்ஜ் பிரிண்டிங், இதெல்லாமே டிஸ்சார்ஜ் பிரிண்டிங்கில் கையில் வரையக்கூடியதுங்க. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஆர்ட் ஒர்க்.
இதெல்லாம் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் நார்மல் வாஷ் தான் மேடம், நார்மல் வாஷ் தான். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட own production item Sungudi cotton sarees. So இதெல்லாம் கை முடிச்ச saree, with blouse without blouse ரெண்டுலேயுமே கிடைக்கும். 3 டிசைன் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஒன் சைட் பார்டர் கொடுத்து இதெல்லாம் ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைன். கொஞ்சம் ஃபேன்சியாக கேட்குறாங்க கஸ்டமர்ஸ், அவங்களுக்காக இந்த மாதிரி ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைனும் போட்டிருக்கோம். ஒன் சைடு ஜருகா பார்டர் கொடுத்து இதுலேயும் 12 கலர்ஸ் இருக்குது. ஸோ கீழே பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரெகுலர் ஐட்டத்தில் 20 கலர்ஸ் வரைக்கும் போட்டிருக்கோம். ஒன் சைடு பார்டர்லேயுமே ரெகுலர் இதே பேட்டர்ன் ஒர்க்கும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ வித் ப்ளவுஸ்லேயும் இருக்குது, வித்தவுட் ப்ளவுஸில் இருக்குது, ஸ்டார்ச் ஃபினிஷில் இருக்குது, மல்மல் ஃபினிஷில் இருக்குது. ஸோ கஸ்டமர்ஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் லிங்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை கொடுத்துடலாம். கலர்ஸ் எல்லாமே டார்க் கலர்ஸ், கண்ணில் ஒத்திக்கிறது மாதிரி இருக்குங்க. சேலையே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபினிஷிங் அட்டகாசமாக இருக்கும். வித் ப்ளவுஸ், இதெல்லாம் வித் ப்ளவுஸோட சாரீ கத்தி மாதிரி நிற்கும். ஸோ சுங்குடியில் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூடுபடி டிசைன். மேலே உள்ளது ஃபுல்லாக மூடுபடி டிசைனுங்க. சாரீ ஃபுல்லாக வேக்ஸ் போட்டு பார்டர் கட்டி புட்டா டைப் போட்டிருக்கோம். ஸோ கீழே உள்ளது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் புட்டா டிசைன், கீழே பார்டர் மூடு பண்ணி போட்டிருக்கோங்க. ஸோ இதுலேயும் 12 கலர்ஸ் இருக்குது, 8 டிசைன் இருக்குங்க. கலர் சார்ட்ஸ்லாம் டார்க் இருக்கும், லைட் கலர் சார்ட்ஸ் ரெண்டுமே இருக்குதுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம சொந்த ப்ரொடக்ஷன். எப்போ வந்தாலும் கலர்ஸு டிசைன்ஸ் நிறையா பார்க்கலாம். இதுலேயும் வெரைட்டி நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மோஸ்ட் ஃபாலே நிறைய பேர் border work and print works கொஞ்சம் நல்லா ஹெவியாக கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக நம்ம போட்ட ஐட்டங்க. ஸோ கலர் சார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டஸ்டி டார்க் கலர் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வரும். 5 கலர் தான் மொத்தமே வரும். ஸோ சாரீ விரித்து காமிக்கிறேன். கீழே இருக்கிற லேஸ் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக வந்துருங்க.
முந்தானிக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்து கீழே ஸ்கேலப் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாக அந்த லேஸ் ஒர்க் வந்துடும். ஃபுல்லாக உங்களுக்கு புட்டா பிரிண்ட்டு, அதை சுற்றி உங்களுக்கு வந்து ஃபாயில் பிரிண்ட் இருக்குங்க. அருமையான சாரீ, ரொம்ப லைட் வெயிட்டு, பூனை மோஸ்ட் ஃபோன் வரக்கூடிய சாரீ. சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா சுருட்டி கொண்டு போயிடலாம். ரொம்ப சீப்பர் ரேஞ்சில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் டிசைன்ஸ் நிறையா இருக்குதுங்க. கொஞ்சம் தீபாவளிக்கு கொஞ்சம் வித்தியாசமான ஃப்ளோரல் பிரிண்டில் போட்டிருக்கோம். ஸோ இந்த தீபாவளிக்கு லினனில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு லினன்லேயே கொஞ்சம் சில்வரில் ஸ்ட்ரைப்ஸும் காப்பரில் ஆல் ஓவர் ஜருகு ஒர்க்கு வித் ஜக்கார்டு பார்டரோட ஒரு ரெண்டு புது டிசைன் வந்திருக்கு. ஸோ பஜாருக்கு இது ரொம்ப புதுசு. ஸோ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சேம் லினன் ஒர்க்கு தான். ஆனால் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் லைன்ஸ் வந்துடும். தெரியுதுன்னு நினைக்கிறேன் வீடியோவில் உங்களுக்கு. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு காப்பர் லைன்ஸ் வந்துடும். சேம் முந்தி ஒர்க் எல்லாம் சேம் தான் உங்களுக்கு. ப்ரைஸிங்லேயும் பெருசாக வித்தியாசம் வராது, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டாக தான் வரும். ஸோ கீழே உள்ள இதுதான் வந்து காப்பர் வந்து சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு இருக்குது, ஜக்கார்டு பார்டர், சாதா டிஷ்யூ பார்டரில் இது ஜக்கார்டு வீவிங் பார்டர். ஸ்பெஷலாக நம்ம கேட்டு வாங்கினது லினன் மெட்டீரியலே வேணும்னு சொல்லி. இது ஆக்சுவலி டசரில் ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க, நம்ம லினன் மெட்டீரியலில் போட்டு தாங்கன்னு சொல்லி பிரிண்ட்ஸ் கொஞ்சம் டிஜிட்டல் பிரிண்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். கலர்ஸும் நல்லா பிரைட் டஸ்டி சார்ட்ஸ் ரெண்டுமே இருக்குது. பேட்டர்ன் கொஞ்சம் வாங்கி விற்கிறவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எங்கேயும் பார்க்காத மாதிரி இருக்கும். நல்லா மார்ஜின் வச்சு சேல்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க. புட்டா ஒர்க் பார்த்துட்டோம், எம்ப்ராய்டரி பார்த்துட்டோம். இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக எனக்கு வேணும், பொட்டிக் ஷோரூம் வச்சுருக்கோம், அதுலேயும் எனக்கு வித்தியாசம் வேணும்னு கேட்குறவங்களுக்கு ஒரு ஐட்டம். முந்தானி உள்ளே இருக்கிற புட்டா எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக வந்துருங்க. பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் சின்ன சின்ன கடை சின்ன ஊர்லாம் கிடைக்காதுங்க. கொஞ்சம் புட்டா டிஃப்ரெண்ட்டாக வேணும், முந்தானி ஒர்க் டிஃப்ரெண்ட்டாக வேணுன்றவங்களுக்கு இந்த மாதிரி லினன் ஒர்க். இதெல்லாம் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. மெட்டீரியல் கொஞ்சம் திக்கான லினன் சாரி இது. இதுலேயே பட்டு மிக்சிங்லேயும் வச்சுருக்குறோம். ஸோ இதான வெரைட்டிஸும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா லிங்க்கில் ஷேர் பண்ணலாங்க. ஸோ sivan tex லாஸ்ட்டாக பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சந்தேரி காட்டன். இதில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் இருக்குது, மீனா புட்டா இருக்குது, காப்பர் இருக்குது, காப்பரில் மீனா புட்டா இருக்குது, டார்க் கலர் இருக்குங்க. இதில் vegetable colours, dark colour charts எல்லாமே இருக்குதுங்க. ஸோ சாஃப்ட் மெட்டீரியல் 400 ரூபாலேருந்து 800 ரூபா வரைக்கும் சந்தேரி காட்டன் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா காமிச்சிக்கிட்டே இருப்போம், அந்தளவுக்கு டிசைன்ஸ் இருக்குது. சந்தேரி காட்டன் நம்ம ஸ்பெஷலிஸ்ட்டு. நேராக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிசைன்ஸ்னாலும் இதில் கிடைக்கும் நம்மகிட்ட. Light chart, dark chart, 400 rupees starting ரேஞ்சுங்க. 800 ரூபா வரைக்கும் இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன், கலர்ஸ், 8 8 கலர்ஸ், saree full work. 2.5 metre work பண்ணிட்டு ப்ளைன் பண்ண மாட்டோம். 4.5 மீட்டருமே நம்மகிட்ட புட்டா ஒர்க் வந்துடும். நம்ம சப்ளை பண்ணுறது பூரா கடைகளுக்கு வாங்கி நல்ல மார்ஜினில் விற்கிறத மாதிரி நம்மகிட்ட ஐட்டம் இருக்குங்க. பஜார் குவாலிட்டி நம்மகிட்ட கிடையாது. சாரீ ஃபுல்லாக ஒர்க் வந்துடும். லாஸ்ட்டு ஒரு சுற்று தான் ஃப்ரீயாக இருக்கும்.
ஸோ sivan Texல பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக வெட்டிங் கலெக்ஷன் சாரீஸுங்க. ஸோ எல்லாமே சாஃப்ட் சில்க் மெட்டீரியல், டிஜிட்டல் பிரிண்ட்டில், ஸ்டோன் ஒர்க்கோட, ஒட்டியானத்தோட, இன்னும் நிறைய கிஃப்ட் ஐட்டம்லாம் வரும் இதில். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டியான ஒர்க் வந்துடும் ஒவ்வொரு சாரீக்கும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா செக்கார்ட் ப்ளவுஸாக வந்துடும். ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் நிறையா பேட்டர்ன் இருக்குது. ஆஃப் அண்ட் ஆஃப் இருக்குது, ரிவர்சபிள் சாரீ இருக்குது. ஒரு சாரியை ரெண்டு பக்கமாக கட்டிக்கலாம். சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கும் வந்துடும். எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு கிஃப்டிங். வீட்டு கல்யாணம் வச்சுருந்தீங்க 10 பேர்த்துக்குன்னா ஒரு கேட்லாக் வாங்கினீங்கன்னா 10 பேர்த்துக்கு கொடுத்துடலாம். எல்லா கலருமே நல்லாயிருக்கும். இதை யார் எடுத்துக்குவாங்கன்றாலும் கன்ஃபியூஷன் வரும். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க், ஸ்வரோஸ்கி, இதெல்லாம் கூர்ன ஸ்டோன் ஒர்க் சாரீஸ். இதெல்லாம் வந்து ஹோல்சேல் எங்கேயுமே கிடைக்காதுங்க. அட்டகாசமான சாரீஸு. எல்லா சாரீக்குமே இந்த மாதிரி ஒட்டியானம் வந்துடும். சில ஐட்டத்துக்கு இந்த மாதிரி ஜக்கார்ட் ப்ளவுஸ் மட்டும் வரும், அது ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஒட்டியானம் வர ஒரு பேட்டர்ன் இருக்குது. குஞ்சத்துலேயே டிஃப்ரெண்ட்டான குஞ்சம்லாம் வர பேட்டர்ன் இருக்குது. ஸோ இதெல்லாம் நேராக வந்தீங்கன்னா இதில் கலெக்ஷன்ஸ் நிறையா பார்க்கலாம் நம்ம. இது பார்த்திங்கன்னா ரிவர்சிபிள் சாரீங்க. சாரியை வந்து ரெண்டு பக்கமும் நம்ம கட்டிக்கலாம். உள்ளே இருக்கிற பிரிண்டடாக முந்தானியாக வச்சு கட்டலாம், இல்லாட்டி முன் பக்கத்தில் இருக்கிற முந்தானியை ரெகுலராக வச்சு கட்டலாங்க. ரெண்டு மாதிரியும் கட்டிக்கலாம் சாரியை. இந்த முந்தானி வந்து பிரிண்டடு முந்திக்கு வர மாதிரி இருக்குது, கீழே ஃப்ளீட்ஸுக்கு வர மாதிரி இருக்குது. 2 டைப்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுக்கும் ஜக்கார்ட் ப்ளவுஸ் தான் வந்துருங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம தீபாவளிக்கு வந்த புது கலெக்ஷன் கொஞ்சம் சாம்பிள்ஸ் எல்லாம் காமிச்சிருக்கிறோம். ஸோ கடைக்கு நேராக வாங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கடை அட்ரஸ்ஸு, லொக்கேஷன், வாட்ஸ்அப் நம்பர், அதோட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்குறோம். ஸோ உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் அதுக்கு நீங்கள் கால் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். So all over Tamil Nadu, India shipping பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கொரியர் ஃபெசிலிட்டிஸும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்பில் நீங்கள் பிங் பண்ணி உங்கள் டிசைன்ஸுக்கான ஃபோட்டோஸ், கலர் சார்ட்ஸ் வாங்கிக்கலாம். மேற்கொண்டு இன்னும் புது டிசைன்ஸ் எதுவும் வேணும்னாலும் நம்மக்கிட்ட கால் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ கடைக்கு நேராக வந்தீங்கன்னா இன்னும் நம்ம காமிக்காத டிசைன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ நம்ம கடைக்கு நேராக விசிட் பண்ணி பாருங்கள் ஒரு தடவை.